அரசியல் தெரியாம பேசுறாங்களான்னு எனக்கு தெரியல. ரகுபதி அவங்களோட ஆரம்ப அரசியல் ஆரம்பிச்சதே அதிமுகல தான். இங்கேருந்து போனவங்கெல்லாம் தாய் வீட்டு பத்தி தப்பா பேசுறதே தப்பு. அதிமுகன்றது திமுக மாதிரி ஊழல் ஆட்சி நடத்தி குடும்ப கட்சி நடக்கலை. நாங்கள் மக்களுக்காக நல்லாட்சி கொடுத்தவங்க, மக்களுக்காகவே ஒரு இயக்கத்தை, இந்த இயக்கம் குடும்பமாக இருந்து மக்களுக்காக செயல்படுது. இந்த இயக்கத்தை பற்றி பேசுறதுக்கு திமுகல இருக்கிற யாருக்குமே அருகதை கிடையாது. இது பிளவுபடாது. போக போக இன்னும் எவ்வளோ பலமாக இருக்கு, எவ்வளோ பெரிய கட்சியாக வரும், திமுகவோட கதி கலங்க வச்சு ஆட்சியை எவ்வளோ பலமாக அமைக்க போறோன்றது இன்னும் ரெண்டு வருஷத்துல பார்க்க போகிறோம். அவங்க நேரம் நல்லா இருந்தால் இன்னும் ரெண்டு வருஷம் திமுக ஆட்சி ஓடும். அவங்களோட பாவங்கள் இதே மாதிரி ஏறிக்கிட்டே போனால் ரெண்டு வருஷம் கூட இந்த திமுக ஆட்சி தாங்காது. இல்லை, போலிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. மக்கள் வந்து பாதி பேர் வந்து இது அவங்களுக்கான தேர்தலாக பார்க்கல. நம்ம யாருக்கு ஓட்டு போட்டாலும் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வராதுன்றதுக்காக நிறைய பேர் வந்து சோர்ந்து போய் வெளியில வந்து ஓட்டே போடலை. அறுபத்தி ரெண்டு சதவீதம் தான் போலிங் ஆயிருக்கு. ரொம்ப கம்மியான போலிங். மக்கள் எதிர்பார்க்கறது கூடிய சீக்கிரம் சட்டமன்ற தேர்தல் வரணும், ஆட்சி மாற்றம் வரணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க, சட்டமன்ற தேர்தல் எப்போ வந்தாலும் போலிங் இனிமே எண்பது சதவீதமா உயர்ந்து காட்டும். இந்த தேர்தல் பொறு பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விட கடுமையாக உழைச்சிருக்கோம். மக்களோட எதிர்பார்ப்புகளும் மதர் மக்களோட எழுச்சியும் நல்லா இருந்தது. ரிசல்ட் வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு வந்து ஜாதி பத்தியும் மதம் பத்தியும் பேசுறதுக்கு பெருசா விருப்பம் இல்லை. ஏன்னா நான் புரட்சி தலைவி அம்மா வழியில வந்தவ. சினிமா வந்துட்டு எந்த ரீதியிலையும் சுதந்திரமா செயல்படாது திமுக ஆட்சி காலத்துல. நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்துல யார் படம் ரிலீஸ் ஆகுது, யாருக்கு தியேட்டர் வேணும்ன்றது அரசாங்கம் தலையிடாது. ஆனா இன்னைக்கு யார் படம் எடுத்தாலும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கு தான் வைக்கணும், இல்ல சன் மூவிஸ்க்கு விற்கணும். இதுதான் நிலவரம், இது உண்மை. இப்போ மட்டும் இல்ல, திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் சினிமா சுதந்திரமா சுதந்திரமா இயங்காது. சினிமா மட்டும் இல்ல, எந்த வியாபாரமும் நிம்மதியா சுதந்திரமாவும் இயங்காது.